அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீர்கள் என்றால் மேஷராசி ஒரு ஆறு விதமான அதிசயங்கள். ஏழு எட்டு ஒம்பது, அதாவது ஆடி மாதம், ஆவணி மாதம், புரட்டாசி மாதம், இந்த மூணு மாதத்துக்கான பலன்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆனி, ஆவணி, புரட்டாசி, அதாவது ஏழாம் மாதம், எட்டாம் மாதம், ஒன்பதாம் மாதம், June July August, sorry July August September, இந்த மூணு மாதம். அப்போ சூரியன் வந்து பார்த்திங்கன்னா கடகத்தில் இருப்பார் ஃபஸ்ட்டு. இப்போ ஃபஸ்ட்டு இப்போ கடகத்துக்கு வந்துட்டார். அடுத்தது அவர் வரக்கூடிய இடம் சிம்மம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கன்னி. இந்த மூணு வீட்டுக்கும் ட்ராவல் பண்ணுற டைம் தான் மூணு மாதம் அப்படின்னு சொல்கிறேன். இந்த தொண்ணூறு நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிற நிகழ்வுகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரியாக இருக்கும். நிறைய விஷயங்கள் அந்த சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கு நிறைய கதவுகள் திறக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த கதவுகளை கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். யூஸ் பண்ணிக்கணும் மீன் இப்போ கடனை அடைக்கணும்னு நினைக்கிறீங்க, அடைக்கிறதுக்கான வாய்ப்பு வரும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு எண்பது லட்ச ரூபா கடன் இருக்குது, உங்களுக்கு ஒரு ஒரு கோடி ரூபா வரும், கிளியர் பண்ணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அது வந்து எந்த ரூபத்தில் வேணாலும் வரலாம், ஓகேங்களா. ரொம்ப நாளாக விற்காத சொத்துக்கள் விற்கக்கூடிய வாய்ப்பு. இந்த மாதிரி ஒரு உதாரணம் சொல்கிறேன் நான். எண்பது லட்சம் எண்பது லட்சம்னா அவ்வளோ பெரிய கடன் ஒருத்தவங்களுக்கு, ஒரு சிலவங்களுக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் தான் இருக்கும், ஒரு சிலவங்களுக்கு ரெண்டு மூணு கோடி ரூபா இருக்கும். அந்த அந்த அது ஈக்குவலாக வாய்ப்புகள் வரும். அதை கரெக்டாக நீங்கள் சால்வ் பண்ணிவிட்டு மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கணும். இல்லை இந்த பணத்தை வச்சு பிஸ்னஸ் பண்ணி லாபம் பண்ணி அந்த லாபத்தில் அடைப்பேன்ற பிளான்லாம் வந்து ரொம்ப ரிஸ்க்காக வந்து அதிகம் பண்ண வேண்டாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே ஃபஸ்ட்டு இதுக்கு இந்த இந்த விஷயத்தை முடிச்சுட்டு நிம்மதியாக இருக்கிறதுக்கு பாருங்கள், ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த குருவும் சந்திரனும் பார்த்தீங்கன்னா, குரு வந்து சந்திரன் நட்சத்திரம் இருக்கார். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடு வாகனம் சொத்துக்கள். குரு வந்து விரையாதிபதி, பன்னெண்டுக்குரியவர். இப்போ சூரியன் வந்து பார்த்திங்கன்னா வீடு வாகனம் சொத்துக்களை குறிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாரு. அஞ்சாம் ஸ்தானத்துக்கு அது விரயஸ்தானம், அஞ்சாம் வீட்டுக்கு அது விரயஸ்தானம். நேற்று தான் வந்து என்ட்ரானார், ஓகேங்களா. இப்போ அஞ்சாம் இடத்துக்கு வந்து விரயஸ்தானமாக வருது, அது நாலாம் இடமா இருக்குது, சுகஸ்தானமாக இருக்குது, வீடு வாகன சொத்துக்களை குறிக்கக்கூடிய ஸ்தானமாக இருக்குது. ஸோ இந்த அமைப்பில் அமரும் பொழுது உங்களுக்கு மனசு கொஞ்சம் விரயத்தை கொடுக்கும். விரயத்தை கொடுக்கும் மீன் உங்கள் காதலியிடம், உங்கள் காதலனிடம், உங்கள் மனைவியிடம், உங்கள் கணவரிடம், உங்கள் நண்பர்களிடம் கொஞ்சம் வேண்டாம் வெறுப்பாலாம் பேச வைக்கும். பேசாதீங்க, முடிஞ்ச வரைக்கும் பேசாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அஞ்சாம் இடத்துக்குரிய சூரியன் வந்து குரு நட்சத்திரத்துலாம் ட்ராவல் பண்ணுறாரு. குரு வந்து யார்? லக்னத்துக்கு, சாரி மேஷத்துக்கு விரையாதிபதி. அப்போ விரையாதிபதி நட்சத்திரத்தில் தான் ட்ராவல் பண்ணுறாரு. அஞ்சு எட்டு அப்படி வந்துடும். அஞ்சாம் இடத்துக்கு எட்டாம் இடமா வந்துடும் இந்த குரு.
ராசிக்கு நாலுக்குரிய குரிய இடத்துல அஞ்சுக்குரிய சூரியன் வந்தார், நான் பன்னெண்டுக்குரிய நட்சத்திரத்தில் வர்றாரு. அப்போ இங்கே விரயத்தை கொடுக்கும், இன்னொரு பக்கம் எல்லா வித பாக்கியத்தையும் கொடுக்கும். அப்போ எல்லா வித பாக்கியம் பார்த்து வீடு, வாகனம், சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு, காதல் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு, திருமண வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாம் பாசிட்டிவ் சைடு. நெகட்டிவ் சைடு அது எல்லாமே நெகட்டிவ்ல விரயத்தை கொடுக்கக்கூடிய நிலை. அப்போ விரயத்தை கொடுக்கக்கூடிய நிலை, கோவத்தில் எடுக்கிற முடிவுகள், அவசர அவசரமாக எடுக்கக்கூடிய முடிவுகள், இதெல்லாம் தொந்தரவு கொடுக்கும். இதுக்கு அந்த அஞ்சாம் இடத்துடைய நிலைக்கு நிறைய வீடியோவில் சொன்ன ஒரு பரிகாரம், குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொன்னேன். சில பேர் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே பிரச்சனைகளும் வரலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணணும், வீட்டு வாசலில் மாலையில் விளக்கேற்றி எல்லா உயிர்களும் சந்தோஷமாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், அந்த பாசிட்டிவான வார்த்தையை சொல்லிவிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி குடிங்க. மனசுக்குள்ளே சொல்லிக்கங்க, இல்லைங்க நான் வீட்டில் இல்லை, நான் வெளியில் இருக்கிறேன், விளக்கு ஏற்ற முடியாத சூழ்நிலை, ரொம்ப ரொம்ப ஒரு சில சூழ்நிலைகள், ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை அப்படி இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ வந்து சூழ்நிலைகளுக்கு ஏற்ப நீங்கள் ஆறு மணி ஆனோன்னு பாட்டிலில் தண்ணி இருந்தாலும் தண்ணி குடிச்சிட்டு முன்னோர்கள் நினச்சிக்கிங்க, எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லுங்கள். இந்த எனர்ஜி லெவல் அப்படியே ரொம்ப ஹையாகிடும். இது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நடக்கவே நடக்காதுன்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க தெரியுமாங்க, அதையும் நடத்தி காட்டக்கூடிய ஒரு பரிகாரம் அதெல்லாம். ஏன்னா நீங்கள் பாருங்களேன், ஆறு மணி ஆச்சு, ஆறு மணி ஆனவுடன் முன்னோர்கள் நினைக்கிறோம், குலதெய்வத்தை நினைக்கிறோம், மனசு எல்லா உயிர்களும் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு பாசிட்டிவான வார்த்தையை சொல்கிறோம். இப்படி சொன்ன உடனே ஒரு சந்தோஷம் அந்த நிமிஷம் வருது. தண்ணி குடிக்கிறோம், எனர்ஜி லெவல் ஹையாகுது, அந்த பிரபஞ்சத்துடைய சக்தி உங்களுக்கு கிடைக்குது, நவகிரகத்துடைய சக்தி கிடைக்குது, பஞ்சபூதத்துடைய சக்தி கிடைக்குது. ஏன்னா பஞ்சபூதத்தில் தான் நீர் தத்துவம். உங்கள் மனசு எல்லாமே டோட்டலாக அப்படியே ஏற்றத்தை நோக்கி அப்படியே பாசிட்டிவ் ஆக்டிவேட் பண்ணி, இது முடியவே முடியாது, நடக்கவே நடக்காது அப்படின்னு சொன்ன விஷயத்தையும் நடத்தி காமிச்சு வெற்றி ஏற்பட வச்சு, அந்த வெற்றி மகிழ்ச்சிகரமான விஷயங்களை கொடுத்து மிக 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 உயர்வான நிலை, உயர்வான வாழ்க்கை, உயர்ந்த சிந்தனை ஏற்படுத்தி அது ஒரு வேற ஒரு லெவல், வேற ஒரு சந்தோஷத்தை அப்படியே கொடுக்கும். அந்த சந்தோஷத்துக்குள்ளே போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்கள் கூட வரக்கூடிய, உங்கள் கூட ட்ராவல் பண்ணக்கூடிய அண்ணன், தம்பி, ஃப்ரெண்டு, சிஸ்டர், உங்களுடைய காதலன், காதலி எல்லாருமே வந்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. நீங்கள் இல்லைன்னா ரொம்ப ரொம்ப எமோஷன் ஆகிடுவாங்க. ஏன்னா உங்களுடைய எனர்ஜி லெவல் அந்தளவுக்கு இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா எனர்ஜி லெவல் அதிகமாக இருக்கிறவங்கள விட்டு யாருமே போக மாட்டாங்க. அப்போ எனர்ஜி லெவல் வந்து கம்மியாக இருக்கிறவங்கள விட்டு தான் போவாங்களா கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக. அதே சமயம் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க அவங்களுக்கு டைம் சரியில்லைனாலும் போவாங்க நம்மளை விட்டுட்டு. அப்போ இங்கே விட்டு விலகி போகிற திருமண வாழ்க்கை, காதலன், காதலி, மனைவி, கணவன், நண்பர்கள் எல்லாமே ஒன்று எனர்ஜி லெவல் நமக்கு கம்மியாக இருக்கணும், இல்லை ஆப்போசிட்டில் உங்களுக்கு கம்மியாக இருக்கணும். ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க கம்மியாக இருக்கணும்னா வேணும்னே சண்டை போட்டு போவாங்க, வேணும்னே பிரச்சனை பண்ணி எப்படியாவது விலகி போகணும். அது அது வந்து இன்னொரு ஒரு டாபிக். அது அது வந்து கர்மா சம்மந்தப்பட்டது. இப்போ நம்ம பேசுகிற ஒரு சப்ஜெக்ட் வெறும் அஞ்சாம் இடத்துடைய நிலை மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கிறேன். அப்போ அஞ்சுக்குரிய அந்த சூரியனுடைய வீட்டுக்குரிய கிரகம் நாலில் போகுது, அஞ்சாம் இடத்துக்கு அது விரயஸ்தானம். ராசிக்கு விரய நட்சத்திரத்தில் தான் குரு நட்சத்திரத்தில் தான் சூரியன் ட்ராவல் பண்ணிகிட்ருக்காரு. அப்போ இப்படி ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது இதோடைய மனநிலை, எண்ணங்கள் எல்லாமே எப்படி இருக்கும்? கொஞ்சம் ரொம்ப யோசிக்க வைக்கும். அப்போ வந்து உங்களை விட இன்னொன்று பெட்டராக நோக்கி போனாலும் அங்கே போனதுக்கப்புறம் உங்களை மிஸ் பண்ணுவாங்க, ரொம்ப வருத்தப்படுவாங்க. இது காதல் சம்மந்தமாக, ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் சம்மந்தமாக, தொழில் சார்ந்து, திருமண வாழ்க்கை, இப்படி எது வேணாலும் எடுத்துக்கலாம். இது வெறும் கணவன் மனைவி, காதலன் காதலி மட்டும் இல்லை, நண்பர்கள், அண்ணன் தம்பி, பிஸ்னஸ் பார்ட்னர் எல்லாருமே எடுத்துக்கலாம். ஏன்னா இங்கே நம்ம அஞ்சாம் இடம்ன்றது மனசு டக்கு டக்குன்னு மாறுது, டக்கு டக்கு டக்குன்னு தப்பான முடிவு எடுக்க வைக்கிறதுனாலே நம்ம பலவீனப்பட்டிருக்கோம். ஏன்னா எந்த சூழ்நிலையும் பிறரை வந்து ஏமாற்றிடக்கூடாது, பிறரை வந்து வலி வேதனையை கொடுத்துடக்கூடாது. அதில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். தப்பு நம்ம மேலே இருந்துக்கிட்டே அவங்க மேலே பழிய போடணும்னு நினைக்கிறதெல்லாம் வந்து நம்ம இங்கே ஜெயிச்சிடலாம், இந்த இடத்துல நம்ம ஜெயிச்சிடலாம், இந்த டைமுக்கு சக்ஸஸ் ஆகிடலாம். ஆனால் வந்து மேலே கடவுள் பார்த்துட்ருக்காரு. இங்கே இறை சட்டம்னு ஒன்று இருக்குது, பஞ்சபூத சட்டம்னு ஒன்று இருக்குது, நவகிரக சட்டம்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சவங்க ஏமாற்றவே மாட்டாங்க, பயந்து வாழ்வாங்க வாழ்க்கைக்கு. அவங்களுக்கு எவ்வளோ பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும், அப்போ கூட உண்மையாக இருப்பாங்க ஒருத்தவங்களுக்காக. அந்த உண்மையாக இருக்கிற அந்த விஷயம் இந்த தற்காலிகத்துக்கு ஈடுபடலனாலும் எதிர்காலத்துக்கு அது ரொம்ப ரொம்ப சூப்பராக அது வேறு ஒரு லெவலுக்கு கொண்டு போகும். இப்போ பாருங்களேன், நான் வந்து இங்கே பலன் சொல்கிறத தாண்டி அஞ்சாம் இடத்துன்றனாலே மனசு ஸ்தானம், அதை தாண்டி அதுக்குள்ளேயே நான் பெரிய சப்ஜெக்டுக்குள்ளே போயிட்டே இருக்கேன். இங்கே அந்த அஞ்சாம் இடத்தை வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வீடு, சூரியனோட வீட்டு நட்சத்திரம், கேது நட்சத்திரம், சுக்கிரன் நட்சத்திரம், சூரியன் நட்சத்திரம், மூணு நட்சத்திரமாக இருக்குது. சூரியன் சுக்கிரன் கேதுவோடைய நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய சிம்ம வீட்டிற்குரிய சூரியன் நாலாம் இடத்துல இருக்கார். அடுத்தது அஞ்சாம் இடத்துக்கு வரும்போது காதல், வெற்றி, மன பேர் புகழ் வாங்கக்கூடிய வாய்ப்பு. இது எப்போ? ஜூலை பதினாலு டு ஆகஸ்ட் பதினாலு, ஆகஸ்ட் பதினாலு டு செப்டம்பர் பதினாலு. அப்போ இந்த ஆகஸ்ட்லேருந்து செப்டம்பர் வரைக்கும் அது ஒரு வேறு லெவல் ஒரு மாற்றம், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ செப்டம்பர் டு அக்டோபர் வரைக்கும் அது ஒரு வேறு லெவல் சந்தோஷம், வேறு ஒரு லெவலுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ செப்டம்பர் பதினெட்டுலேருந்து அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு சூரியன் வரும். அப்போ கொஞ்சம் மனசு வந்து ரொம்ப யோசிக்க வைக்கும், விராக்தியான தன்மையெல்லாம் கொடுக்கும். ஆனால் ஒரே ஒரு விஷயம், எந்த ஒரு சூழ்நிலையும் மனசு மட்டும் கெட்டு போகக்கூடாது. மனசு கெட்டு போச்சுனாலே எனர்ஜி லெவல் குறைஞ்சிரும். எனர்ஜி லெவல் குறைஞ்சிச்சுனாலே யாரும் நம்மள்ட்ட பேசணும்னு நினைக்க மாட்டாங்க. யாருக்கும் நம்மளை பிடிக்காத நிலையை தான் அதிகமாக ஏற்படுத்தும். இது எல்லாமே வந்து சூரியனுடைய தன்மை. சூரியன் வந்து மனசு ஸ்தானம். அது இப்போ ஜூலை ஜூலை பதினேழுலேருந்து ஆகஸ்ட் பதினேழு வரைக்குமே வீடு வாகனம் சொத்துக்களை குறிக்கக்கூடிய இடத்துல தான் இருப்பார்.
உங்களுக்கு இந்த டைமில் எல்லாத்தையும் முழுமையாக விடுபடுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும் கடனில். அடுத்தது உங்களுக்கு பண வரவுன்றது கண்டிப்பாக இருக்கும். குழந்தை யோகம் அப்படின்ற விஷயத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கு அடுத்தது உங்களுக்கு வராத பண வரவு, ரொம்ப வர வாய்ப்பே இல்லைன்னு சொல்கிற மாதிரியான பண வரவும் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மேலே சில மிஸ்டேக்ஸ் இருந்து நீங்கள் பிரிந்து இருக்கக்கூடிய சில சூழ்நிலைகள் திரும்பியும் சேரக்கூடிய வாய்ப்பு, திரும்பியும் சேரக்கூடிய வாய்ப்பு. அதனால் உங்களுக்கு பேர், புகழ், அந்தஸ்து, அதிர்ஷ்டங்கள் எல்லாமே கிடைக்கும். அதுக்கு அடுத்தது ரொம்ப முக்கியமாக ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு சம்மந்தமான விஷயம் எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இது எல்லாமே குரு சந்திரனோட நிலையை மட்டும் சொல்லியிருக்கேன். ஏன்னா இங்கே குரு வந்து சந்திரனோட நட்சத்திரம் நாலு ரெண்டு ஒன்பது பன்னெண்டு மூணும் சம்மந்தப்படுது. அப்போ ரெண்டுன்ற குடும்பம், நாலுன்ற வீடு வாகனம், ஒம்பதுன்ற பாக்கியஸ்தானம், பன்னெண்டுன்ற வெளிநாட்டு வாழ்க்கை, தேவையில்லாத விரயம், மலை பிரதேசத்துக்கு செல்லக்கூடிய நிலை, பயணங்கள், நீண்ட தூர பயணங்கள், இப்படி நிறைய நல்ல விஷயங்களும் இதில் இருக்குது. இந்த நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன ஒரு சூட்சமம். இந்த ஒரு சூட்சமத்தை வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பண்ணும்போது தான் வந்து உங்களுக்கு அது நடக்கும், கிடைக்கும். அது ஒரு ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம். சூரியன் தான் வந்து உங்களுடைய மனசு. அந்த சூரியனுடைய நம்பரே பார்த்திங்கன்னா ஒன்று. ஒன்றாம் நம்பர் வந்து எல்லாத்துலேயுமே வந்து முதன்மையாக இருக்கக்கூடியது சூரியன் தான் வந்து தலைமை கிரகம் எல்லாத்துக்குமே. ரொம்ப ஒரு தலைமை பொறுப்பு, ஹெட்டுன்னு சொல்லலாம், டைரக்ஷன் சொல்லலாம், எம்டின்னு சொல்லலாம், ஃபவுண்டர்னு சொல்லலாம். இது எல்லாமே அந்த சூரியன் தான். அந்த சூரியனை வந்து ரொம்ப ஹை லெவலில் பாசிட்டிவ் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு என்ன உங்களுக்கு வேணும், ஒரு விஷயத்தை நீங்கள் முடிவு பண்ணி அந்த விஷயம் நடந்துச்சுன்ற மாதிரி ரொம்ப ரொம்ப சந்தோஷமான மனநிலையோட ஒரு பத்து டைம் எழுதுங்க. எழுதிட்டு சூரியனை பார்த்து சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடிங்க. எழுதும்போது அது புதன், அது மனசார சந்தோஷப்படும் போது சுக்கிரன். உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டம் சூரியன். அதுக்கப்புறம் அந்த தண்ணி குடிக்கும்போது சந்திரன். சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது சூரியன் ஆக்டிவேட் ஆகும். இது லைனாக அப்படியே ஒன் பை ஒன் அப்படியே உங்களுக்கு பாசிட்டிவ் இல்லாது எல்லாமே ஆக்டிவேட் பண்ணும். பத்து டைம் எழுதுறீங்க, சூரிய நமஸ்காரம் பண்ணுறீங்க, தண்ணி குடிக்கிறீங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு எழுதலாம், எழுதிட்டு அதுக்கப்புறம் தண்ணி குடிக்கலாம். இந்த ஃபார்மேட்டில் பண்ணுறது நல்லாயிருக்கும். இது எந்த டைம் பண்ணலாம்? காலையில் ஒரு ஏழு மணிக்கு, எட்டு மணிக்கு சூரியனை பார்த்துட்டு குளிச்சுட்டு சூரியனை பார்த்துட்டு இதை ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப அந்த எனர்ஜி லெவல் உங்களுக்கு ஹை ஆகிடும். உங்களுக்கு ஃபேவரான விஷயங்கள் உங்களை சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும். அதை ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க, பரவாயில்ல, ரொம்ப நல்லாயிருக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இது இது நான் எதிர்பார்க்கல, இந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் அப்படின்னு உங்களை ஏங்க வைக்கும், சந்தோஷப்பட வைக்கும்.
ஆனந்த கண்ணீரை வந்து வர வைக்கும். இது எல்லாமே உங்களுக்கு வேறு லெவல் ஒரு யோகம், அதிர்ஷ்டம் அப்படின்ற விஷயம் எல்லாத்துக்கும் கதவுகள் திறக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். இங்கே நம்ம கதவுகள் திறக்கப்படுறதுன்றது எப்படி? ரொம்ப நாளாக ஒரு இடத்துல வந்து ஒரு நீட்டாக இல்லாமல் இருக்க ஒரு ரூம் அப்படின்னா அதை அதை அழகாக சுத்தம் பண்ணிவிட்டு நீட்டாக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு பாசிட்டிவ் ஒன்று ஒரு ஃபீல் கிடைக்கும் பாருங்கள், சந்தோஷமாக இருக்குது, இப்போ பார் நல்லாயிருக்கு, தெளிவாக இருக்குது. இப்போ ரொம்ப அப்படி அலங்கோலமாக இருக்கும்போது இந்த ஆக்வர்டாக இருக்குன்னு சொல்ல பார்த்து அது அது வந்து பார்த்திங்கன்னா ராகுவுடைய காரகத்துவத்தில் வரும். அது நீட்டாக ஆகிடுச்சுன்னா அது சுக்கிரனுடைய காரகத்துவத்தில் வந்துடும். சுக்கிரனாக இருக்கு சுக்கிரனுடைய காரகத்தில் இருக்கும்போது திருமண வாழ்க்கை, சந்தோஷமான விஷயங்கள், முழுமையாக சந்தோஷத்தை பெறக்கூடிய நிலை, இது எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு அது ஒரு எனர்ஜி லெவலை வந்து இன்னும் அதிகரிச்சுக்கிட்டே போகும். இன்னும் எனர்ஜி லெவலை அதிகரிச்சுட்டே போகும். அதோடைய நிலை, தரம் எல்லாமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக கதவுகள் திறக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய மனதார செஞ்சு பாருங்கள். இது முழுக்க முழுக்க உங்களுக்கு உங்களுடைய நிலையிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு போக வைக்கும். ரொம்ப வருஷமாக இருந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சரியாகும். ரொம்ப முக்கியமாக இன்னொரு பரிகாரம், நீங்கள் சித்தர் கோவிலுக்கு போங்க. நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல சித்தர் கோவிலுக்கு போங்க. நான் வந்து ரெஃபர் பண்ணுறது கனகப்பட்டி சித்தர். அவர் வந்து பார்த்திங்கன்னா பழனிக்கிட்ட, சாரி திண்டுக்கல்கிட்ட கனகப்பட்டின்ற கிராமத்தில் அங்கே அவருடைய ஜீவசமாதி அடைஞ்சிருக்கார். அங்கே அவரை பார்க்கலாம். கோடி சுவாமிகள் அவர் வந்து பொள்ளாச்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ஜீவசமாதி அடைஞ்சார். அந்த இடத்துக்கு போயிட்டு வரதும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரெண்டுமே நான் சொல்கிறேன், ரெண்டு இடத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப நார்மலாக போகணும், அப்படியே நார்மலாக வரணும், அது ரொம்ப நல்லது. ஏதோ கோவப்பட்டுக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு அழுதுகிட்டுலாம் நீங்கள் போயிட்டு பார்த்தீங்கன்னா ஜீவசமாதியில் போயிட்டு கண்ணீர் வந்தால் கூட நம்மள அறியாமல் வரணும். ஏதோ ஒரு ஏக்கத்துக்கு நினச்சி கண்ணீர் விடக்கூடாது. என் மனைவி என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, என் கணவர் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, என் காதலி என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, என் கணவர் காதலி என்னை விட்டு போயிட்டாங்கன்ற மாதிரி நெகட்டிவான ஒரு ஃபீல்குள்ளே கண்ணீர் சிந்திடாதீங்க. இந்த இந்த ஒரு ஃபீல் உங்களுடைய வளர்ச்சி, அபரிவிதமான வளர்ச்சிக்கு தடு தடையை ஏற்பட்டுடும். இங்கே வந்து ரியாலிட்டின்னு ஒன்று இருக்குது, அதுக்குள்ளே போனால் மட்டும்தான் எல்லாமே நல்லது. அதனால் ரொம்ப நார்மலாக இருந்தால் முடியாத விஷயம் கூட, நடக்காத விஷயம் கூட நடக்க வைக்க முடியும், அது செயல்பட வைக்க முடியும். நடக்காத விஷயம் கூட நடக்க வைக்க முடியுன்றது மீன் உடல் ஆரோக்கியம் ரொம்ப நாளாக உடல் ஆரோக்கியம் சார்ந்த தொந்தரவு இருக்குது, சரியாயிடும். வராத பணம் வந்துடும். ஒரு எதிர்மறையான வலையில் மாட்டிட்டுருக்கீங்க, ஒரு நேர்மறை வலைக்குள்ளே கொண்டு போயிடும். நல்ல நபர்களை பார்ப்பீங்க, நல்ல நண்பர்கள் உங்களுக்கு வருவாங்க, நல்ல உறவுகள், நல்ல திருமண வாழ்க்கை அமையும், நல்ல குழந்தைகள் உங்களுக்கு பிறக்கும். இது எப்படி இப்படி எல்லாமே ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாமே ஒன் பை ஒன் அப்படியே அடுத்தடுத்து நடந்துகிட்டே இருக்கும்.
இங்கே எதை பார்க்குறோம், எதை செய்கிறோம், எப்படி இருக்கிறோம், அதை பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்கும். ஏன்னா ஜாதகன்றது அறுபத்தாறு பர்சன்ட் தான். முப்பத்தி மூணு சதவீதம் நம்ம மனசு. அந்த மனசு பலமாக இருந்தால் நினச்ச விஷயம் எதுவாக இருந்தாலும் அது நடக்கும், கிடைக்கும். ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலைக்குள்ளே இருப்போம். ஸோ ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நிச்சயமாக இதுக்கப்புறம் நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க. ஸோ நல்லது தான் உங்களுக்கு நடக்க போகுது. ரொம்ப சந்தோஷமாக இருங்க, மனசை பலப்படுத்திக்கங்க. இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்லதே நடக்கும்.